Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. புரட்சித் தலைவர் mgr அவர்களுடைய நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய அவருடைய பெரும் புகழினையும் அவருடைய சாதனைகளையும் அவர் மறைந்த பிறகும் இன்றும் ஐம்பது ஆண்டுகள் மட்டுமல்ல ஐநூறு ஆண்டுகளுக்கு நிலைத்து நிற்கிறதே, இது எப்படி? அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது ஒரு வரலாற்று ஆய்வோடு தான் நம்ம இதை கவனிக்கிறோம். அதுதான் ரொம்ப முக்கியமானது. நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய இந்த தகவல் எல்லாமே, நம்மளுடைய தலைமுறைகளுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த தகவல் எல்லாமே வரலாற்று பூர்வமானது, ஆதாரப்பூர்வமானது, நிரூபிக்கத்தக்கது. அப்படித்தான் சொல்லுவேன். ஏன் இவ்வளவு பீடிகை போடுறேன்னு சொல்லி நினைச்சிடாதீங்க. நான் congress ஆல் கைவிடப்பட்ட கக்கன், காமராஜரால் கைவிடப்பட்ட கக்கன் அப்படின்னு நான் தலைப்பு போட்டு இருக்கும்போது நிறைய தோழர்களுக்கு வருத்தம். காமராஜரை பற்றி பேசாதே, congress ஐ பற்றி பேசாதேன்னு சொல்லி விமர்சனங்கள் இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து சில தவறான செய்திகள்லாம் வந்தது. நான் முடிந்த அளவுக்கு அதுக்கு நான் பதில் சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவர்கள் சொல்லுவது எல்லாம் பொய், நான் சொல்லுவது நூற்றுக்கு நூறு மெய் என்பதை ஆதாரத்தோடு நான் சொல்லியிருக்கிறேன். அப்படித்தான் ஏன் இவ்வளவு தூரம் சொல்கிறேன்? கைவிடப்பட்ட tirupur kumaran, காந்தியால் கைவிடப்பட்ட குமரன், நான் கடுமையான வார்த்தைகள் சொல்லுகிறேன், காந்தியால், மகாத்மா காந்தியால் கைவிடப்பட்ட குமரன், நேரு மாமாவால் கைவிடப்பட்ட குமரன், வல்லபாய் பட்டேல், இரும்பு மனிதர் என்று பேசப்பட்ட வல்லபாய் படேலால் கைவிடப்பட்ட குமரன், தமிழ்நாட்டில் வ உ சியை தெருவில் விட்ட congress, எத்தனையோ தியாகிகளை பிச்சைக்காரனை போல் அலைய விட்ட, பேரை சொல்றதுக்கு வருத்தப்படுகிறேன். ஏன்னா இந்த ஒரு தேசத்துக்காக உழைத்த ஒரு கட்சி, அது சிலர் ஆக்கிரமிப்பால் கைவிடப்பட்ட ஒரு முக்கியமான கட்சி. வேண்டாம் பெயர்களை சொல்ல வேண்டாம், ஏன்னா நான் ஒரு நல்ல செய்தியை சொல்ல போகிறேன், அதுக்கு மேலே வேண்டாம். அப்படிப்பட்ட தியாகிகள்லாம் மறக்கடிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒரு ஆள் சேர்ந்தது தான் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மதியழகனும். எங்கள் குடும்பம் இந்த நாட்டிற்கு தியாகம் செய்த குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் அப்துல் கலாம் தலைமையில் பொக்ரான் குண்டு வெடிப்பில் அந்த இடத்தில் வெடித்த மாண்ட குடும்பத்தை சேர்ந்தவன் தான் உங்களிடம் பேசிக்கொண்டிருக்கிறேன். என் உடன் பிறந்த அண்ணன் மனைவி, என்னுடைய மைத்துனர் அந்த குண்டு வெடிப்பில் மரணமடைந்தார். இதை பேசுவதற்கு நூறு சதம் தகுதி உடையவன் இந்த மதியழகன். திருமணத்திற்கு ஐந்து நாள் இருக்கக்கூடிய நேரத்தில் மரணச் செய்தி. பொக்ரானிலிருந்து பொக்ரான் இடத்திலிருந்து அப்துல் கலாம் தலைமையில் எதிர்பட்ட அந்த சண்டையில் கேப்டனாக பணிபுரிந்த, பெயர் வேண்டாம், என்னுடைய மைத்துனர்.
மரணச் செய்தியோடு அடுத்த ஐந்து நாட்களில் ஒரு சாதாரண நிகழ்வாக ஒரு திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த தகுதி எங்களுக்கு உண்டு. ஏன் இதை நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், ஒரு அரசு ஒரு உதவி பெறும் ஒரு குடும்பத்தின் மூலமாக அரசு உதவி வரக்கூடிய ஒரு வாரிசுகள் மூலமாக அவர்கள் எப்படி வெளியே வருவார்கள் என்பதற்கு சாட்சி நானும் உண்டு. அதைத்தான் உங்களுக்கு சொல்ல வரேன். நான் இப்போ பேசுகிறது திருப்பூர் குமரனையும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை பற்றி தான் பேசப் போகிறேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு பணம் ஒரு குடும்பத்தை காத்து விடாது. ஆனால் அந்த கொடுக்கக்கூடிய உதவி நிரந்தரமாக இருந்தால் எப்படி ஒரு கல்வி ஒரு மனிதனை வந்து வேலைவாய்ப்பை உருவாக்கி அவர்கள் தலைமுறையை பெருக்குவதற்கு சாத்தியக்கூறாக அமையுமோ, அது மாதிரி நீங்கள் செய்யக்கூடிய உதவி அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் படித்து முடித்து வெளிவரக்கூடிய அளவிற்கான வசதி வாய்ப்புகளை உருவாக்கி தர வேண்டியது அரசின் கடமை. அதை திருப்பூர் குமரனுக்கு செய்யவில்லை, யார் செய்தார் அப்படிங்கிறதா இப்போ நம்ம சொல்ல போகிறோம். அந்நியாரம் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இல்லை, அந்நியாரம் எம்ஜிஆர் அவர்கள் மந்திரியாக இல்லை, அந்நியாரம் எம்ஜிஆர் அவர்கள் அதிகார பதவியில் எந்த இதிலும் இல்லை. ஆனால் அதிகாரத்தில் இருந்தவர்கள் சுதந்திரம் அடைந்த பிறகு இந்த நாட்டை ஆண்டவர்கள் congress கட்சியிலிருந்து காமராஜர் உள்ளிட்ட தலைவர்கள் பக்தவச்சலம், ராஜாஜி, குமாரசாமி ராஜா, ஓமந்தூரார் ரெட்டியார், ராமசாமி உள்ளிட்ட அத்தனை பேரும் சொல்கிறேன், யாரும் திருப்பூர் குமரன் குடும்பத்திற்கு யாரும் செய்யவில்லை. யாராவது உதவி செஞ்சிருக்கலாம். tirupur kumaran இறந்தபோது அவரை தூக்கி கொண்டு போகிற இடத்தில் பத்து பேருக்கும் ஆளு கம்மி. இதுதான் உண்மை. ஆனால் நம்ம பாரதியை பற்றி பேசுவோம், குமரனை பற்றியும் பேசுவோம். உண்மையிலே வரலாற்று ஆசிரியர்கள், அரசியலை ஆழமாக கூர்ந்து கவனிக்கக்கூடியவர்கள் அத்தனை பேருக்கும் தெரிஞ்ச செய்திதான். ஆனால் இந்த செய்தி யூனிவர்ஸில் மட்டும்தான் வரும், ஆதாரப்பூர்வமாக வரும். உனக்கு இந்த இந்த ஆதாரம் எங்கே இருக்கிறது, இவ்வளவு பீடிகை போடுகிறேன் என்று கேட்டவர்களுக்கு நான் சொல்லுகிறேன், எம்ஜிஆரின் நேரடி உதவியாளர் கே மகாலிங்கம் அவர்கள் எழுதிய தன் வரலாறு புத்தகத்தில், ஆட்டோபயோகிராபிக் புத்தகத்தில் பக்கம் நூற்றி அறுபத்தி ஒம்பது, நூற்றி எழுபது, நூற்றி எழுபத்தி ஒன்றில் கொடிகாத்த குமரனும் கருணை வள்ளலும் என்கின்ற தலைப்பில் பதிவாகி இருக்கிறது. இது எங்கே வேணாலும் பார்க்கலாம். இதனுடைய அட்டைப்படத்தை இப்போது காட்டுகிறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது எம்ஜிஆர் மரணிக்கும் வரை அவரிடம் உதவியாளராக இருந்தவர். இவருக்கு மட்டுமே அறிந்த செய்தி. காமராஜர் அவர்களுக்கு எப்படி சேத்து சுந்தர வடிவேலு இருந்தாரோ, அண்ணா அவர்களுக்கு எப்படி சண்முக சுந்தரம் அவர்கள், கலைஞர் அவர்களுக்கு எப்படி ஒரு சண்முக சுந்தரம் அவர்கள் இருந்தாரோ, காமராஜர் தன்னுடைய ஆட்சி காலத்தை அவர் இழந்த பிறகு, அண்ணா முதலமைச்சரான பிறகு காமராஜரின் உதவியாளரே தன்னுடைய உதவியாளர் வைத்திருக்கக்கூடிய பெருந்தன்மை பேரறிஞர் அண்ணா பெருந்தகை அந்த மனிதனுக்கு மட்டும்தான் இருந்தது. வேற யாருக்கும் சொல்ல முடியாது. அதை யாரும் அந்த காரியத்தை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அண்ணாவோடு ஒப்பிடுவதற்கு வேறு தலைவர் கிடையாது.
அரசியல் அறிந்த யார் கூட வேணாலும் நான் பேசலாம், ஏன்னா இது ஒரு உணர்ச்சி வயமிட்ட ஒரு சம்பவம். அந்த பேரறிஞர் அண்ணாவின் கரம் பிடித்து பேரறிஞர் அண்ணாவை தனது உயிருக்கு நிகராக நேசித்த ஒரு மனிதனாக எம்ஜிஆர் அவர்கள் இருந்ததினால், அவர் பழைய காங்கிரஸ்காரராக இருந்ததினால திருப்பூர் குமரனுக்கு என்ன செய்தார் அதை வந்து சொல்லணும் இல்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எம்ஜிஆர் அவர்களை கட்சியை விட்டு நீக்கிவிட்டார்கள். தொண்ணூற்றி மூன்றில் மறுமலர்ச்சி திமுகவின் பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்களை நீக்கியதை போல அது வந்து நடந்துச்சு அந்த சம்பவம். சரி, இப்போ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. அதெல்லாம் நான் பழைய வரலாறுகள்லாம் காணொலிகளாக போட்டிருக்கிறேன். அவர் தான் நான் சொன்னேன், அவர் முதலமைச்சராக இல்லை, மந்திரியாக இல்லை, அதிகார பதவியில் எதுவும் இல்லை. எதுவும் இல்லாத காலத்தில் ஒரு மனிதன் ஒரு செய்கிற உதவிகள் காலத்திலும் பேசப்படும். அதான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அதை உள்ளதை உள்ளபடியே நான் வாசிக்க போகிறேன். அந்த செய்திக்கு முன்னால் ஒரு விளக்கம் மட்டும் கொடுத்துட்றேன். அவர் உடன் போகிறது திருப்பூருக்கு தற்செயலாக எம்ஜிஆர் போகிறார். எதுக்கு போகிறாரு? ஒரு பொய் வழக்கு. வழக்கு யார் போட்டிருக்கிறது? எந்த கட்சிக்கு கடைசி வரை காலமெல்லாம் உழைத்தாரோ அந்த கலைஞர் தலைமையில் இருக்கக்கூடிய திமுக எம்ஜிஆர் மீது ஒரு வழக்கு போட்டிருக்கிறது. அந்த வழக்கு திருப்பூர் நீதிமன்றத்தில் பதிவாயிருக்கிறது. திருப்பூர் நீதிமன்றத்திற்கு ஆஜராக செல்லுகிறார். ஆஜராக செல்லுகிற பொழுது திருப்பூர் குமரனுடைய மனைவி, அவருடைய குடும்பம் இங்கே இருக்கிறதே, அவருடைய மனைவி ராமாயி அம்மாள், அவர் அங்கே இருக்கிறாங்கிற செய்தியை கேட்டு அவரை போய் பார்க்க போகிறார். இதுக்கு பிறகு ரொம்ப முக்கியமான சம்பவம். நான் அடிக்கடி எனது தோழர்கள்ட்ட சொல்லுவேன், இந்த பேசிக்கொண்டிருக்கக்கூடிய காணொலியில் என் எதிர்புறம் தோழர் முருகானந்தம் அவர்கள் அமர்ந்து கொண்டு கவனித்து கொண்டிருக்கிறார். அவர் சாட்சி. காந்தியை கொன்று காந்திக்கு தூக்கு தண்டனை, அந்த குற்றவாளிகளுக்கு கோட்சேவோடு தூக்கு தண்டனை கொடுத்த ஆளுக்களுக்கு அந்த வரிசையில் இருக்கக்கூடிய ஒரு ஆளுக்கு காந்தியை யாருன்னே தெரியாதுங்கிறத நான் சொல்லுவேன். இது ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி tirupur kumaran என்கின்ற அவருடைய மனைவி இருக்காங்க இல்லையா, ராமாயி அம்மாள். ராமாயி அம்மாளுக்கு எம்ஜிஆர்னா யாருன்னே தெரியாது. இது இது அதை விட ரொம்ப ஆச்சரியமானது. கக்கனுக்காக கத்தியவர்கள், கக்கன் குடும்பம் நிராயுதபாத நிராயுதபாணியாக இருந்தபோது ஆதரவில்லாமல் இருந்ததை சொல்லும்போது கூப்பாடு போட்டவர்கள். இந்த தியாகியை பற்றி பேசும்போதெல்லாம் பெரிய கத்தல் வரும். நான் பேசுகிறதெல்லாம் உண்மை, அதனால தான் நான் ஆதாரத்தோடு நான் சொல்கிறேன். சரி, எம்ஜிஆர் கூட யார் பேசியிருக்கிறார்? நான் பேரை இப்போ என்னால் மனப்பாடமாக சொல்ல முடியும், ஆனாலும் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், அதை காட்டுறதுக்காக உங்களுக்கு நான் சொல்கிறேன். கூட போனவர் திருப்பூர் மணிமாறன், இன்னொருத்தர் திருப்பூர் சாகுல் ஹமீது. காட்டுகிறேன் பாருங்க, க்ளோஸ்அப்பில் காட்டிங்கன்னா இதுதான் முடிஞ்சதா? இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. tirupur kumaran வீட்டுக்குள்ளே இருக்கிறவருக்கு ஒரு சின்ன வீடு.
அந்த வீட்டுக்குள்ளே நுழையிறாரு எம்ஜிஆர், வாராரு. ஆரவாரமான கூட்டங்கள், பயங்கரமான படோடோபங்கள், மிகப்பெரிய பரபரப்புக்கு உள்ளாக இருக்கிறது. திடீர்னு வீட்டுக்கு உள்ளே போகிறாரு. வீட்டுக்கு உள்ளே போய் பார்த்தா அந்த அம்மாவுக்கு எம்ஜிஆரை யாருன்னே தெரியல. அது அதை விட கொடூரமானது. அப்போ சொல்கிறாரு, அம்மா நான் வந்து எம்ஜி ராமச்சந்திரன், என்னை எம்ஜிஆர்னு சொல்லுவாங்க, நான் சினிமாலெல்லாம் நடிச்சிருக்கிறேன், அப்படியாப்பான்னு கேட்குறாங்க. அவங்களுக்கு தெரியாது, திரைப்படத்தில் பார்த்ததே கிடையாது. எம்ஜிஆரையே பார்த்தாத ஒரு குடும்பம் இருக்குதுன்னா அப்போ நீங்கள் கனவுல நினச்சி பாருங்க. இது நடந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் வருடம். இப்போ நேராக அந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு, சரி தனக்கு தெரியல இல்லையா, தெரியாத ஆளுக்கு என்ன செய்யணும்? ஒரு அன்னைக்கு நிலைமைக்கு பத்து ரூபாயே பெரிய தொகை, இருபது ரூபாயே பெரிய தொகை, எம்ஜிஆர் தகுதிக்கு நூறு இரநூறுங்கிறது பெரிய தொகை. ஆனால் எம்ஜிஆர் எவ்வளவு கொடுத்தாருங்கிறது தெரியுமா? இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தார். யாருக்கு? திருப்பூர் குமரனின் மனைவி ராமாயி அம்மாளுக்கு. இருபத்தையாயிரம் ரூபாய்னா என்ன மதிப்பு தெரியுமா? ஒரு கோடிக்கு தகுந்தான மதிப்பு. அவர் கொடுத்த நேரத்தில் சிவாஜி கணேசன் அவர்கள் வாங்கிய திரைப்படத்திற்கு சம்பளம் எவ்வளவு தெரியுமா? முப்பதாயிரம் திரைப்படத்துக்கு. ஒரு சினிமா படத்தில் நடிக்கிறதுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் வாங்குகிற சம்பளமே முப்பதாயிரம், ஐம்பதாயிரம். உச்சபட்சம் ஒரு லட்சம் முதல்ல வாங்கினது கே பி சுந்தராம்பாள். யாருக்கு கொடுத்துருக்கிறாரு? ஒரு congress குடும்பத்துக்கு கொடுத்துருக்கிறார். அது யார்? செத்துப்போன மனைவியின் குடும்பத்திற்கு. நான் இந்த இடத்துல தான் நான் பெருமையாக சொல்லுகிறேன், நான் எம்ஜிஆரின் ஆதரவாளன் இல்லை, இல்லை, இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் உறுப்பினர்கள் இல்லவே இல்லை. நான் அந்த கட்சியிலெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. நான் ஒரு போராட்டமான, ஒரு போர்க்களமான ஒரு தலைவனோடு நான் பயணிக்கக்கூடியவன். நான் எனக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனால் எங்களுடைய இனமான தலைவன் இன்னும் பத்தாயிரம் இருபதாயிரம் ஆண்டுகள் இந்த உலகம் இருக்கும் வரை பேசப்படக்கூடிய மேதகு தலைவனுக்கு, அவருடைய போராட்டத்திற்கு, அவர் ஆட்சி ஆள்வதற்கு அடிக்கோலராக எம்ஜிஆர் இருந்தார் என்பதை நேரடியாக நான் ஈழத்தில் பார்த்தவன், ஈழத்திற்கு சென்று வந்தவன். தலைவர் மேதகு அவர்கள் வீட்டருகின் சிலையில் இருந்தப்போ என்னுடைய மொத்தமான எண்ணத்தை நான் மாற்றிக்கொண்டேன். நான் தலைவர் வைகோ அவர்கள் சொல்லுகின்ற அந்த பாணியிலே நான் சொல்லுகிறேன். அதற்காகத்தான் அவர் நூற்றாண்டு விழா எடுத்தார். கடந்த காணொலியில் நான் பேசியிருக்கிறேன். அப்படிப்பட்ட எம்ஜிஆர், திராவிட இயக்கத்தில் பயணித்த எம்ஜிஆர், தந்தை பெரியாரோடு பயணித்த, பேரறிஞர் அண்ணாவோடு பயணித்த, கலைஞரோடு பயணித்த, தன்னுடைய திரைப்படங்களில் ஒரு துளி கூட சாமி படம் காட்டாதவர். அவருடைய படத்தில் முழுக்க முழுக்க அண்ணாவும் காந்தியை மட்டுமே காட்டக்கூடியவர். அடுத்ததாக ஒரு புகைப்படம் இருக்கும், அது புத்தர். அவர் பிறந்து வளர்ந்து மறைந்தவர், ஒரு மனிதன்.
வேற யாரையும் அவர் காட்டலை. அவர் டான்ஸ் ஆடுற இருக்கலாம், ஆனால் சாமி வேஷம் போட்டு சாமி ஆட மாட்டார். போதையோ சிகரெட்டோ இல்லாமல் எந்த காட்சியிலையும் இருக்க மாட்டார். அவர் எந்த காட்சியிலும் நடித்தது கிடையாது. அவர் இருக்கிற இடத்துல கூட இருக்கக்கூடாதுங்கிறது. அவர் திரைப்படங்களில் பாடல் காட்சிகளும் சில கவர்ச்சி காட்சிகள் இருக்கலாம். அது சினிமாவின் கமர்ஷியலுக்காக இருக்கக்கூடிய ஒரு செய்தி. அப்படிப்பட்ட தலைவன் இருபத்தி ஐயாயிரம் ரூபா பணத்தை கொடுக்குறார். அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபா பணத்தை வச்சு அந்த அம்மா என்ன செய்கிறதுனே தெரியல. உங்களுக்கு தாத்தா இருந்தால், உங்களுக்கு ஆட்சி இருந்தால், பாட்டி இருந்தால், சீயான் ஒரு ஆள் இருந்தால் வயதான காலத்தில் அந்த வருடத்தில் அந்த பணத்தின் மதிப்பு என்னன்னு கேட்டு பாருங்க. சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் கொடுக்கணும் இல்லையா? யாருக்கு கொடுக்கணும்? அவங்க என்ன ஓட்டு போட போகிறாங்களா? செய்தி கொடுக்க போகிறாங்களா? எதிர்கட்சிக்கார ஆயிரம் பேசலாம், பேசுகிற எவனும் கொடுக்க மாட்டார். நீங்கள் அதைத்தான் நினச்சிக்கிடணும். tirupur kumaran மனைவி கொடுக்கறதுக்கு இவருக்கு என்ன வந்துச்சு? ஆனால் ராமாவரம் தோட்டத்தில் காந்தியை நேசித்ததால், இந்த நாட்டினை நேசித்ததால் ஒரு பக்கம் அண்ணாவின் பேரறிஞர் அண்ணாவின் கொடியை ஏற்றுகிற பாதையிலேயே இன்னொரு பக்கம் தேசிய கொடியும் ஏற்றி வந்து கொண்டிருந்தவர். ஏனெனில் அவர் காந்தியின் தீவிர பக்தராக இருந்தவர். கே ஆர் ராமசாமி அவர்களோடு அவர் திராவிட இயக்கத்திற்கு பயணித்தவர். தந்தை பெரியாரின் பகுத்தறிவு புத்தகங்களை கலைஞரிடமிருந்து கற்றுக்கொண்டவர். அதுக்கு பிறகு உள்ளே வந்தவர் தான் இந்த திராவிட இயக்கம் ஆட்சியை பிடித்து இன்றைக்கெல்லாம் நாம் இந்த நிலைமைக்கு இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஆள். காசை கொடுத்தாரு. ஆனால் அதை விட என்ன தெரியுமா முக்கியமானது? திருப்பூர் குமரனுக்கு பணம் கொடுத்து அந்த குடும்பத்தை காப்பாற்றி முடிச்சிட்டு இப்போ அவர் முதலமைச்சரான பிறகு அவர் செய்த முதல் காரியம் திருப்பூர் குமரனின் மனைவிக்கு இந்த நாட்டிற்காக போராடி உயிரிழந்தவர்களுக்கு, நாட்டின் விடுதலைக்கு முன்பு உயிரிழந்தவர்களுக்கு, அந்த குடும்பம் வாழுகிற அத்தனை பேருக்கும் பென்ஷன் கொடுத்தார். அந்த பென்ஷன் மூலமாக அந்த அம்மா வாழ்ந்தது. இப்போ கிளைமாக்ஸில் ஒரு காட்சி சொல்கிறேன், அதை மட்டும் கேட்டு பாருங்கள். எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு டிசம்பர் இருபத்தி நாலில் அவர் மறைஞ்சிடுறார். இப்போ அங்கே யார் போகிறாங்கிறத அப்படியே உங்களுக்கு வாசித்து காட்டுகிறேன். பாருங்க, அங்கே போகிறது வந்து அவர் எம்ஜிஆர் மறைந்துட்டார் என்கிற செய்தியை திருப்பூர் கிருஷ்ணன் என்கிறவர் போகிறார். திருப்பூர் கிருஷ்ணன் போய் ராமாயம்மாட்ட சொல்கிறாப்புல. அப்போ அவர் சொல்கிறத உள்ளதை உள்ளபடி வாசிக்கிறேன் தோழர்களே. என் பிள்ளையை பறிகொடுத்தது போல் தவிக்கிறேன். யார் சொல்கிறா? திருப்பூர் குமரனோட மனைவி. என் பிள்ளையை பறிகொடுத்ததை போல் தவிக்கிறேன். இது எல்லாரும் சொல்லக்கூடிய வார்த்தை. ஆனால் அடுத்து ஒரு வரி இருக்கு, அதை கேளுங்க. ஒரு பிள்ளையின் கடமை தாயின் வயிறு வாடாமல் பார்த்து கொள்வது.
உணவு, உடை இவற்றையெல்லாம் அளிப்பது. இதை என் மகன் எம்ஜிஆர் செய்தார் என்றால் அவர் என் பிள்ளைதானே. இது சொன்னது திருப்பூர் குமரனோட மனைவி. அவர் மறைந்த பிறகும் எனக்கு இன்னும் பென்ஷன் வந்து கொண்டிருக்கிறது. என்னை யாரும் காப்பாற்றவில்லை, எம்ஜிஆர் தான் காப்பாற்றினார். இதை நீங்கள் யூனிவர்ஸை தாண்டி நீங்கள் வேறு எந்த இதிலையும் ஆதாரப்பூர்வமான செய்தியாக நீங்கள் எங்கேயும் நான் பற்றி நானே கேட்கவில்லை, நானே பார்க்கவில்லை. உங்களுக்கு யூனிவர்ஸ் சேனல் மூலமாக இதனை அதிகாரப்பூர்வமாக சொல்கிறேன். இதை நீங்கள் எந்த மேடையிலும், எந்த கூட்டத்திலும், எந்த பட்டிமன்ற நிகழ்விலும், எந்த வரலாற்று நிகழ்விலும் ஆய்வுக்கு கூட இந்த காணொலியின் கருத்தை எடுப்பதற்கு நூறு சதம் உத்தரவாதம் நான் கொடுக்கிறேன். அதுதான் இந்த செய்தி. இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும்? எம்ஜிஆர் நினைவு இல்லத்தில் கிடைக்கும். எம்ஜிஆர் நினைவு இல்லம் இன்னைக்கு டி நகரில் இருக்கு இல்லையா, அங்கே கிடைக்கலாம், கிடைக்கும். அதனால தான் சொல்கிறேன், சரித்திர சாதனை உள்ள தலைவர் எம்ஜிஆரோட உதவியாளர். இதை எல்லோரும் படிங்க. நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்குங்க, படிங்க. நான் சொல்லுகிற அனைத்து செய்தியும் ஆதாரப்பூர்வமானதாக சொல்கிறேன். இப்போ சொல்லுங்கள், கக்கனுக்கும் மற்ற தலைவர்கள்லாம் தூய தலைவர்கள் எத்தனை பேர் இருந்தாங்க, என்ன இருந்தாங்க? அதைத்தான் சொன்னேன். நான் என்னை பற்றி தற்பெருமைக்காக சொல்லவில்லை. நாங்கள் எங்கள் தகப்பனார் இராணுவத்தில் இருந்து எங்கள் குடும்பம் இராணுவத்தில் மறைந்து அதில் கிடைத்த உதவியின் மூலமாக நாங்கள் சிறு குழந்தைகளாக இருக்கும்போது அரசு உதவியினால், சிறு உதவியினால் படித்து வந்த குடும்பமும் எங்கள் குடும்பம். எங்கள் அம்மா இன்னும் உயிரோடு இருக்கிறாங்க. இப்போ பென்ஷன் கிடையாது, நாங்கள் வளர்ந்துட்டோம். இதை பதிவு செய்து நான் பெருமைப்படுகிறேன். அப்போது இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் ஒரு மிகப்பெரிய தியாகம் செய்தவர்களை கொண்டாடுகிற பொழுது, இப்போ நான் மிகவும் உணர்ச்சி மயமாக இருக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய யாராவது நாலு தோழர்களுக்கு இது பயன்பெறலாம். இப்படிப்பட்ட தலைவர்கள் நம்மளை வாழ்த்து எடுத்து வளர்த்து எடுத்திருக்கிறார்கள், நம்மளை வார்த்து எடுத்திருக்கிறார்கள். எம்ஜிஆர் ஏன் தனியார்களிடம் கல்லூரிகளையும் தனியார்களிடம் கல்விக்கூடங்களையும் கொடுத்தார் என்பதற்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்கிறது. அது வாய்ப்பு இருந்தால் அதையும் ஒரு காணொலியாக போடுகிறேன். திருப்பூர் குமரனின் மனைவியை காத்தவர் எம்ஜிஆர். திருப்பூர் குமரனின் தேசபக்தியை நேசித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். கக்கனுக்கு செய்ததைப் போல தேசபக்த தியாகிகள் அத்தனை பேருக்கும் அதிகாரத்தில் இல்லாத போதும் அள்ளி கொடுத்தவர், ஆயிரக்கணக்கில் அள்ளி கொடுத்தவர். அதிகாரத்திற்கு வந்த பிறகு அவர் போட்ட கையெழுத்தினால் அவர் மறைந்த பிறகும், எம்ஜிஆர் மறைந்த பிறகும் அந்த குடும்பம் வாழ்வதற்கு பல ஆயிரம் குடும்பத்திற்கு செஞ்ச குடும்பத்தை அவர் புகழை பேசுவதிலும் அவர் புகழை பரப்புவதிலும் உண்மையை சொல்லுவதிலும் யூனிவர்ஸ் பெருமைப்படுகிறது என்பதை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்களே.